Sindinga9 channel சொந்தங்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சேனல் ஆன்மீக தகவல் பகுதியில் வாரம் ஒரு நாயன்மாரை பற்றி நாம் தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அந்த வகையில் இன்னைக்கு நாம் திருநீலகண்டத்து குயவனார் இவரை பற்றி தான் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இவரினுடைய தொழிலை சேர்த்து சொல்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இதே பெயரில், அதாவது திருநீலகண்டம் அப்படிங்கிற பெயர்லேயே ரெண்டு நாயன்மார்கள் இருக்காங்க. அதாவது மொத்தம் 3 நாயன்மார்கள். அதில் திருநீலகண்டத்து குயவனார் அவரை பற்றி தான் நாம் இப்போ தெரிஞ்சுக்க போகிறோம். இன்னொருவர் திருநீலகண்டத்து யாழ்ப்பாணர், மூன்றாவது நபர் திருநீலகண்டத்து நக்க நாயனார். இந்த 3 பேரும் திருநீலகண்டம் அப்படிங்கிற பெயர் வரிசையில் வர்றதுனால நமக்கு சுந்தரமூர்த்தி நாயனார் அடையாளப்படுத்தணும் அப்படின்றதுக்காக இவரினுடைய தொழிலையும் சேர்த்து நமக்கு சொல்லியிருக்கார். அதாவது திருநீலகண்டத்து குயவனார் அப்படின்னு. இப்போ இந்த திருநீலகண்டம் அப்படின்ற பெயர் இவருக்கு எப்படி வந்தது அப்படின்னு பார்த்தா, இவர் சதா சர்வ காலமும் திருநீலகண்டம் திருநீலகண்டம் திருநீலகண்டம்னே சொல்லிட்டு இருப்பாராம். ஏன்னா சிவபெருமான் மேலே இவருக்கு அவ்வளவு பக்தி. சிவபெருமானுக்கு இன்னொரு நாமா திருநீலகண்டம். பாற்கடலை கடைஞ்ச போது ஆலகால விஷம் வந்தது இல்லையா? இந்த ஆலகால விஷம் உலக மக்கள் பருகிட்டாங்கன்னா, உலக உயிர்கள் பருகிட்டாங்கன்னா இறந்து போயிடுவாங்க, உலகம் இருக்காது. அதனால இந்த ஆலகால விஷத்தை நாமே பருகலாம் அப்படின்னு என்ன பண்ணிட்டாரு, சிவபெருமானே பருகிட்டாரு. அந்த பருகி அந்த விஷம் அப்படிங்கிறது, நஞ்சு அப்படிங்கிறத கண்டத்திலேயே நிறுத்திட்டாரு. அதனால அவருக்கு திருநீலகண்டம் அப்படிங்கிற ஒரு நாமா அமைஞ்சது இல்லையா? அந்த கருணையை இந்த திருநீலகண்டத்து குயவனார் நினைச்சு பார்த்து எவ்வளவு பெரிய கருணை இந்த சிவபெருமானினுடையது. அப்போ மட்டும் அந்த விஷத்தை அவர் பருகாமல் இருந்திருந்தா இப்ப நாமெல்லாம் இருந்திருப்போமா, இந்த உலக உயிர்கள் இருந்திருக்கமா, எவ்வளவு பெரிய கருணை அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமானின் மீது இருக்கக்கூடிய அதீதமான பக்தியினுடைய காரணமாக சதா சர்வ காலமும் திருநீலகண்டம் திருநீலகண்டம் அப்படின்னு சொன்னதுனால எல்லாருக்குமே இவருடைய பெயர் திருநீலகண்டம் அப்படின்னு நினைச்சு எல்லாருமே அப்படியே அழைக்கவும் ஆரம்பிச்சிட்டாங்க. இவரினுடைய இயற்பெயர் யாருக்குமே தெரியாது. அந்த அளவுக்கு திருநீலகண்டம் திருநீலகண்டம் இதே தான் சொல்லிட்டே இருப்பாரு. யாராவது இவரை சாப்பிட்டீங்களா அப்படின்னா திருநீலகண்டம் சாப்பிட்டேன், எங்க போறீங்க, திருநீலகண்டம் நான் கடைக்கு போய்கிட்டு இருக்கேன், இப்படிதான் வந்து சொல்வாரு. இந்த திருநீலகண்டம் அப்படின்னும் போது இவருக்கு சிவபெருமான் மேல இருக்கக்கூடிய பக்தி ஒண்ணு, இன்னொன்னு உலக உயிர்களுக்கு நம்மளால முடிஞ்ச ஒரு பிரார்த்தனையாக இந்த திருநீலகண்டம் அப்படின்ற பெயரை சொல்லலாமே அப்படின்னு இவர் நினைச்சிட்டார். அதாவது இந்த திருநீலகண்டம் அப்படிங்கிற ஒரு நாமாவை நாம கூட எப்போ சொல்லலாம் அப்படின்னா, நம்மை சார்ந்தவர்களுக்கு, நம்மளுடைய உறவுகளுக்கு, இல்லை நம்ம முன்னாடி யாராவது துன்பத்தில் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா நாம இந்த நாமாவை திருநீலகண்டம் அப்படிங்கிற நாமாவை சொன்னாலோ மனசுக்குள்ள நினைச்சாலோ அடுத்தவரினுடைய துன்பம் போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதைத்தான் வந்து சிவபெருமான் இந்த உலகத்துக்காக, இந்த உலக உயிர்களுக்காக அந்த நஞ்சை தானே உண்டு கண்டத்துல நிறுத்தி திருநீலகண்டம் அப்படிங்கிற நாமாவுக்கு உரியவராக மாறினார் இல்லையா? அதே தான் இந்த திருநீலகண்டத்து குயவனாரும் உலக உயிர்களுக்காக தினம்தோறும் அவர் சிவபெருமான் கிட்ட பிரார்த்தனையை வச்சார், திருநீலகண்டம் திருநீலகண்டம் அப்படின்னு சொல்லிட்டு. இதை வந்து நாம சொல்லும்பொழுது அடுத்த உயிருக்காக நாம சொல்லணும் அப்படின்னா நல்ல பலன்கள் கிடைக்கும், அடுத்தவங்களுக்கு பலன் கிடைக்கும், நமக்கு என்ன கிடைக்கும்? அடுத்தவங்க நல்லா இருக்கணும்னு நினைச்சாலே சிவபெருமான் நம்மை நல்லா வாழ வைப்பார். அதனால நாம நல்லா இருக்கணும் அப்படின்றத விட அடுத்தவங்க நல்லா இருக்கணும் அப்படிங்கிற நினைப்பு இருக்கு பார்த்தீங்களா, அதுதான் நம்மையும் வாழ வைக்கும். இப்படி இந்த திருநீலகண்டம் அப்படிங்கிற நாமாவுக்கு நிறைய அற்புதங்கள் இருக்கு. இதுதான் அந்த குயவனார், அதாவது திருநீலகண்டத்து குயவனார் இந்த நாமாவை தான் அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பார். இவரினுடைய முக்கியமான ஒரு சேவை என்னன்னா, இவர் வந்து ஒரு குயவனார் இல்லையா, மண்பானை சட்டி இதெல்லாம் செய்யக்கூடியவர். இவர் காலையில எழுந்த உடனே செய்யக்கூடிய முதல் சட்டி பானை திருவோடு எதுவாக இருந்தாலும் அதை வந்து ஒரு சிவனடியாருக்கு கொடுத்துருவார். அதற்கு பிறகுதான் அவர் வந்து வியாபாரத்துக்கு அப்படின்னு செய்வார். இது வந்து அவருக்கு ஒரு வழக்கமாகவே வச்சிருந்தார். இது வந்து அவர் இருந்த வரைக்கும் அந்த ஒரு சேவை அப்படின்றது தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருந்தார். காலையில முதல்ல செய்யக்கூடிய ஒரு சட்டியோ பானையோ திருவோடோ எதுவாக இருந்தாலும் முதல்ல ஒரு சிவனடியாருக்கு கொடுத்துருவார். இது அவருடைய வழக்கம். இந்த காலகட்டத்தில் அவருக்கு திருமணம் ஆகுது, இளமை காலம் திருமணம் ஆகுது. இவ்வளவு நல்ல விஷயங்கள் செஞ்சாலும், இறைவனின் நாமாவை சதா சர்வ காலமும் சொன்னாலும், சிவனடியார்களுக்கு இந்த ஒரு சேவையை தொடர்ந்து செஞ்சாலும், அதாவது சட்டியோ பானையோ திருவோடோ ஏதாவது ஒன்று காலையில கொடுத்துறாரு இல்லையா ஒரு சிவனடியாருக்கு, இதெல்லாம் செஞ்சாலும் அவர் இந்த சிற்றின்பத்துறையில கொஞ்சம் எளியவராக இருந்தார். சிற்றின்பத்துறையில கொஞ்சம் எளியவராக இருந்தார். அந்த சமயத்துல தன்னுடைய மனைவி அல்லாத வேறொரு பெண்ணை அடைஞ்சிட்டு தன்னுடைய வீட்டுக்கு வந்துட்டு தன்னுடைய மனைவியை அடையறதுக்கு வராரு. இவர் மேல வரக்கூடிய ஒரு வித்தியாசமான ஒரு மனம், அந்த மனத்தை வச்சு அந்த மனைவி கண்டுபிடிச்சிடுறா. உங்க மேல ஒரு வித்தியாசமா ஒரு மனம் வருதே, நீங்க ஏதோ தவறு செஞ்சிட்டீங்களா அப்படின்னு கேட்கும்போது இவரை மறைக்கல, இல்லைன்னு சொல்லலை, தடுமாறலை, எதுவுமே சொல்லலை. ஆமா தவறு செஞ்சுட்டேன், என்னை மன்னிச்சிடு அப்படிங்கிறார். நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, அவர் வந்து மறைச்சிட்டாரு, மனைவி அவங்க மேலே சந்தேகப்பட்டாங்க, இப்படிலாம் சொல்றது உண்டு. ஆனால் உண்மை என்னன்னா, இவர் தவறு செஞ்சிட்டாரு, அதை மனைவி கண்டுபிடிச்சிடுறாங்க. மனைவி கேட்ட உடனேயே அவரும் ஆமா நான் தவறு பண்ணிட்டேன், ஒரு பெண்ணோட சேர்ந்து இருந்துட்டேன் அப்படின்னு ஒத்துக்கிட்டார். இதை எப்படி அவங்க மனைவி கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா, அவர் மேல வித்தியாசமாக வந்த ஒரு திரவிய, அதாவது வாசனை திரவியங்கள், அந்த வாசனை அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்க. இதுக்கு தான் நமக்கு வந்து திருமணம் ஆகும்பொழுது மாலை மாத்துறதுன்னு சொல்றோம் இல்லையா. கணவனினுடைய உடலில் வரக்கூடிய அதாவது அந்த வாசனையை நாம் உணரணும் அப்படின்றதுக்காகவும், நம்ம மேலே வரக்கூடிய வாசனையை கணவர் உணரணும் அப்படின்றதுக்காகவும் தான் அந்த மாலை மாத்துறது அப்படிங்கிற ஒரு சடங்கு நமக்கு வச்சாங்க. திருமணத்தில் மாலை மாற்றுவோம் இல்லையா 3 தடவை. அந்த மாலை மாத்துறது எதற்காகன்னா, இதுதான் என்னுடைய வாசனை அப்படின்னு கணவன் நமக்கு அவருடைய மாலையை போடுவார், நம்ம கழுத்தில் இருக்கக்கூடிய மாலையை எடுத்து கணவருக்கு போடுவோம். இப்படி ரெண்டு அந்த உடல்களினுடைய வாசனை அப்படின்றது ரெண்டு பேருக்கும் தெரியப்படுத்தக்கூடிய ஒரு விஷயம்தான் இந்த மாலை மாத்துறது அப்படிங்கிறது. இன்னும் நிறைய இருக்குது இதில். இந்த மாதிரி அந்த உடல்ல இருந்து வரக்கூடிய ஒரு வித்தியாசமான ஒரு நறுமணம் அந்த மனைவி கண்டுபிடிச்சிட்டா. உங்க மேலே ஒரு திரவிய வாசனை வருது, இது என்னது அப்படின்னும் போது அவர் ஒத்துக்கிட்டார், நான் தவறு பண்ணிட்டேன் அப்படின்னு ஒத்துக்கிட்டாரு. பெருசாக சண்டைலாம் ஒன்றும் போடல அந்த அம்மா, ஒரே வார்த்தையில சொல்லிட்டாங்க. அதீதமான கோபத்துல எம்மை தீண்டுவீராகில் திருநீலகண்டம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதாவது எம்மை அப்படின்னும் போது ப்ளூரல்ல சொல்லிட்டாங்க, என்னைன்னு சொல்லலை, எம்மைன்னு சொன்னாங்க. அதை இந்த திருநீலகண்டத்து குயவனார் அழகா புரிஞ்சுக்கிட்டார். என்னன்னா எம்மை அப்படின்னும் போது எல்லாரையும், அன்று முதல் அவர் வந்து யாரையும் அணுகிறது கிடையாது, தன்னுடைய மனைவியையும் அவர் தொட்டது கிடையாது. திருநீலகண்டத்தின் மேல் ஆணை எம்மை தீண்டக்கூடாது அப்படின்ட்டாங்க. அதாவது திருநீலகண்டம்னா சிவபெருமான் மேல சத்தியம், இனிமே எங்களை தொடக்கூடாது அப்படின்னும் போது அவர் வந்து இனிமே எந்த பெண்ணையும் தொடர்றதில்லை, தன்னுடைய மனைவியையும் தொடர்றதில்லை அப்படின்னு அதோட கணவன் மனைவி அந்த உறவு அப்படின்றது அவங்களுக்குள்ள இல்லாமையே போயிடுச்சு. சின்ன ஒரு குடிசை தான், அதில் பாதி இடத்த வந்து சட்டி பானை அகல் விளக்கு அதெல்லாம் அடைச்சிட்டு இருக்கும். இன்னொரு பக்கம் பாய் தலகாணி பெட்ஷீட்டு பண்டம் பாத்திரம் இதெல்லாம் அடைச்சிக்கிட்டு இருக்கும். இருக்கக்கூடிய கொஞ்சம் இடம்தான். அந்த கொஞ்சம் இடமாவே இருந்தாலும் அதுலேயும் 2 பேர் படுத்திருக்காங்கன்னா அதில் தவ வாழ்க்கை அவங்க வாழ்ந்திருக்காங்க. அந்த அம்மாவினுடைய அந்த வாக்குக்கு திருநீலகண்டத்து குயவனார் அவ்வளவு மதிப்பு கொடுத்து அவங்க 2 பேரும் அந்த இல்லற வாழ்க்கை அப்படிங்கிறத இணையாமலேயே அவ்வளோ அழகாக அந்த வாழ்க்கை அப்படின்றத அவங்க நடத்தியிருக்காங்க. இதில் என்ன ஒரு சிறப்புன்னா, இவங்களுக்குள்ள அந்த சத்தியம், அந்த அம்மா சொன்னாங்க இல்லையா, எம்மை தீண்டுவீராகில் திருநீலகண்டம் அப்படின்னு, அந்த சத்திய வாக்கு அப்படிங்கிறது, இந்த சத்தியம் அப்படிங்கிறது வெளியில யாருக்குமே தெரியாது. இவங்க நல்லா தான் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க அப்படின்றது உள்ள அவங்க ஊர்ல இருக்கக்கூடியவர்களுக்கு தெரியும். ஆனா இவங்களுக்கு தான் தெரியும் அவங்க எந்த மாதிரியான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்படி அவங்களுடைய வாழ்க்கை அப்படின்றது போய்கிட்டு இருக்கு. இதற்கு இடையில சிவபெருமான் ஒரு முதியவர் வேஷத்தோட வரார்.
வந்த உடனே இந்த திருநீலகண்டத்து குயவனார் என்ன பண்றாரு, வாங்க வாங்க சுவாமி அப்படின்னும் போது இந்த சிவனடியார் என்ன சொல்றாரு, நான் வந்து யாத்திரை போயின்னு இருக்கேன், உன்கிட்ட ஒரு பொருளை நான் ஒப்படைச்சிட்டு போகணும், நீ அதை பத்திரமா பாதுகாக்கணும், நான் திரும்பவும் வந்து கேட்கும்போது எனக்கு அதை கொடுத்துடணும் அப்படிங்கிறார். அப்படியே ஆகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு என்னதுன்னு பார்த்தா அவர் வந்து ஒரு திருவோடு கொடுக்குறார். இந்த திருவோடு அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பானது. பொன் பொருள் வைரம் எதுக்கும் இது வந்து ஈடாகாது, அவ்வளவு சிறப்பானது. இது வந்து அக்ஷய பாத்திரத்துக்கு நிகரானது. இது எது கேட்டாலும் கொடுக்கும், அவ்வளவு ஒரு சிறப்பானது. இதை நீ பத்திரமா வச்சுக்கோ, நான் மறுபடியும் வந்து கேட்கும்போது எனக்கு கொடு அப்படிங்கிறார். இவ்வளவு சிறப்புகள் வாய்ந்த இந்த திருவோடு நான் பத்திரமா வச்சுக்கிறேன் சுவாமி அப்படின்னு சொல்லிட்டு அதை கொண்டு போறாரு. ஒரு பெட்டி இருக்கு, அந்த பெட்டிக்குள்ள வைக்கிறாரு. அது மேல ஒரு பட்டு துணியை மூடுறாரு. மீண்டும் பெட்டியை மூடிட்டாரு. சுவாமி நான் பத்திரமா பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டார். இந்த சிவனடியாரும் போயிட்டாரு. கொஞ்ச காலம் ஆகுது. அதுக்கு பிறகு மீண்டும் அந்த சிவனடியார் வராரு. என்னுடைய திருவோடு நான் கொடுத்துட்டு போனேனே, அந்த திருவோடை எனக்கு கொடு அப்படிங்கிறார். இதோ கொண்டு வரேன் சுவாமி அப்படின்னு சொல்லிட்டு இவர் உள்ளே போறாரு. அந்த பெட்டியை திறக்கிறாரு. அங்கே திருவோடு தேறாரு. இல்லை, சுவாமி அதுக்குள்ள அவருடைய திருவிளையாடலை அங்கே காமிச்சிட்டார். அங்கே திருவோடு இல்லை. இந்த சிவனடியார் கூப்பிடுறாரு, என்னப்பா எவ்வளோ நேரம் கூப்பிடுறது, எவ்வளோ நேரம் காத்துட்டு இருக்கிறது, எனக்கு வேலை இருக்கு, என் திருவோடை கொடுத்தேன்னா நான் போயிடுவேன்ல. சுவாமி கொஞ்சம் இருங்க நான் பார்க்குறேன். என்னது கொஞ்சம் இருவா, நான் தான் அன்றைக்கி கொடுத்துட்டு போனேனே அந்த திருவோடு தானே, சீக்கிரமா கொண்டு வா, இதோ சாமி பார்க்குறேன். அவர் போய் தேடுறாரு, இல்லை. அவங்க மனைவியும் தேடுறாங்க, இல்லை. வந்து தயக்கத்தோட நிற்கிறார். சுவாமி ஒரு சின்ன தவறு நடந்துருச்சு. என்னப்பா, நீங்கள் அன்னைக்கு திருவோடு கொடுத்தீங்க, நானும் பத்திரமா வச்சேன், ஆனால் இப்போ அந்த திருவோடு காணலை. இந்த சிவனடியார், எனக்கு அப்பவே தெரியும், நான் உன்கிட்ட இந்த திருவோடினுடைய சிறப்புகள்லாம் சொல்லி கொடுத்தேன் இல்லையா, அப்பவே நீ வந்து இந்த திருவோடு எவ்வளவு சிறப்பானதுன்னு தெரிஞ்சு நீ அதை வந்து எடுத்து மறைச்சி வச்சுட்ட, நீ வந்து அதை வந்து எடுத்துக்கிட்ட, உன்னோட சுய தேவைக்காக நீ எடுத்துக்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டார். இல்லை சுவாமி, நான் அதெல்லாம் எடுக்கல, நீங்கள் கொடுத்த உடனே நான் பத்திரமா வச்சேன், நீங்கள் வேணா வந்து பாருங்க, அதெல்லாம் என்கிட்ட பேசாத, நான் கொடுத்த திருவோடு எனக்கு வந்தாகணும். இல்லை சுவாமி, அது காணாமல் போயிடுச்சு, உங்களுக்கு அதை விட சிறப்பானதாக நான் ஒன்று செஞ்சு தரேன் அப்படிங்கிறார். சிவனடியார் என்ன சொல்றார், அதெல்லாம் முடியாது, நான் கொடுத்த திருவோடு தான் எனக்கு வேணும், அது எவ்வளவு சிறப்பு வாய்ந்ததுன்னு நான் உங்ககிட்ட சொல்லி தான் நான் கொடுத்தேன், நீ அப்போ நல்லா கேட்டுட்டு அதை இப்போ நீ யூஸ் பண்ணிக்கிட்ட, பயன்படுத்திக்கிட்ட, இப்போ நீ எனக்கு சமாதானம் சொல்லிக்கிட்டு இருக்க, எனக்கு என்னுடைய திருவோடு தான் வேணும், உன்னோட இது வேணாங்கிறார். அவருடைய மனைவி அவங்களும் என்ன சொல்றாங்க, ஐயா என்னுடைய கணவர் அந்த திருவோட பெட்டியில வைக்கும்போது நானும் தான் கூட இருந்தேன், நானும் தான் பார்த்தேன், ஆனால் இப்போ அதை நான் பார்க்கும்போது காணலை, என் கணவர் திருடன் கிடையாது, என் கணவர் அதை வந்து திருடலை அப்படின்னும்போது, அதெல்லாம் எனக்கு தெரியாது, என்னுடைய திருவோடு எனக்கு வேணும், இதை வந்து ஊர் பெரியவங்களை கூப்பிட்டு இதுக்கு எனக்கு ஒரு நியாயம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, ஊர் பெரியவர்களை எல்லாம் கூப்பிட்டுறாரு. ஒரு நீர்நிலைக்கு வராங்க. அங்கே நிறைய பேர் உட்காரத்துக்கு சௌகரியமாக ஒரு நீர்நிலை, அங்கே வந்து உட்காந்துடுறாங்க. என்னப்பா பஞ்சாயத்து, ஊர் பெரியவர் கேட்குறாரு. உடனே அந்த சிவனடியார் என்ன சொல்றாரு, இது மாதிரி ஐயா நான் யாத்திரைக்கு போயிட்டு இருந்தேன், அப்போது இந்த மாதிரி சட்டி பானை இதெல்லாம் செய்யக்கூடியவர் இருக்கிறாரு, சதா சர்வ காலம் திருநீலகண்டம் திருநீலகண்டம் திருநீலகண்டம்னு சொல்லிட்டே இருப்பார், அவ்வளவு பக்திமான் அப்படின்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டேன், அதனால இங்கே வந்தேன். இவர்கிட்ட அந்த திருவோடு சிறப்புகள்லாம் சொல்லி நான் கொடுத்துட்டு போனேன், பத்திரமா பார்த்துக்கோன்னு சொல்லி கொடுத்துட்டு போனேன், மறுபடியும் கேட்பேன்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு போனேன். ஆனால் இப்போ வந்து கேட்டால் அது இல்லை அப்படிங்கிறாரு. இவர் அந்த திருவோடை திருடிட்டாரு அப்படிங்கிறாரு அந்த சிவனடியார். ஆனால் அந்த திருநீலகண்டர் என்ன சொல்றாரு, அப்படிலாம் கிடையாது, நான் அதை பத்திரமா தான் வச்சேன், ஆனால் இப்போ இல்லை அப்படிங்கிறாரு. ஊர் பெரியவர்கள், என்னப்பா அவர் தான் தெளிவாக சொல்றாரு, உங்ககிட்ட தான் கொடுத்தேன்னு சொல்றாரு, சிறப்பான ஒரு திருவோடுன்னு சொல்றாரு, நீயும் வந்து சட்டிப்பான திருவோடெல்லாம் செய்யக்கூடிய ஆள் தான், அப்படி எடுத்திருந்தாலும் ஒன்றும் தப்பு இல்லை, நாங்கள்லாம் இருக்கிறோம், நீ கொடுத்துட்டு மன்னிப்பு கேட்டுரு. அவர் இல்லை ஐயா நான் எடுக்கவே இல்லை. மனைவியும் சொல்கிறாங்க, இல்லை என் கணவர் அந்த மாதிரிலாம் எடுக்கலை அப்படின்னும் போது அப்போது இந்த சிவனடியார் சொல்கிறாரு, இதெல்லாம் நம்புற மாதிரி இல்லை, எனக்கு நேரம் ஆகுது, நான் வந்து திருவோடு இல்லாமல் நான் போக மாட்டேன். ஆனால் இவர் திருவோடு எடுக்கலைன்னு சொல்கிறாரு இல்லை, அப்போ எனக்கு வந்து இவரை சத்தியம் பண்ண சொல்லுங்க அப்படிங்கிறார். சத்தியம் தானே, சரி பண்ண சொல்லிடலாம், என் பண்ணி தான் திருவோடு எடுக்கல இல்லை, அந்த சாமிக்கு நீ சத்தியம் பண்ணி கொடுத்துரு அப்படின்னும் போது சத்தியம் பண்ணுறேன். எப்படி சத்தியம் பண்ணுறது? சத்தியத்திலேயே பல வகை இருக்குது. கற்பூரம் அடித்து சத்தியம், தலைமையில் அடித்து சத்தியம், பூமியில் அடித்து சத்தியம், இப்படி சத்தியத்தில் பல வகை இருக்குது. குழந்தைய தாண்டி சத்தியம் பண்ணுறது, இப்படி நிறைய வகைகள் இருக்குது. அதில் உனக்கு எப்படி சத்தியம் பண்ணால் நீ ஒத்துப்ப. அவங்க வந்து இந்த நீர்நிலையில இறங்கட்டும், அந்த தண்ணியில் மூழ்கி எனக்கு சத்தியம் பண்ணட்டும் அப்படின்னும் போது அவங்க சரி அப்படின்னு சொல்லிட்டு நீர்நிலைக்கு போகிறாங்க. அதாவது தண்ணிக்குள்ளே இறங்குறாங்க. இறங்கிட்டு நாங்கள் தண்ணியில் மூழ்கி நாங்கள் சத்தியம் பண்ணுறோம் அப்படிங்கிறாங்க. தண்ணியில் மூழ்கி சத்தியம் பண்ணுறது யாரும் தான் பண்ண மாட்டாங்க. ரெண்டு பேரும் கையை பிடிச்சிட்டு தண்ணிக்குள்ளே மூழ்கி சத்தியம்னு சொல்லுங்க, நான் திருடலைன்னு சொல்லுங்க அப்படின்னும் போது ரெண்டு பேரும் தயங்குறாங்க. ஏன் தயங்குறாங்க? ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் ஒருத்தரோட ஒருத்தர் தொட மாட்டாங்க, அவங்களுக்குள்ள சத்தியம் செஞ்சுருக்காங்க இல்லையா. அந்த அம்மா என்ன சொன்னாங்க, எம்மை தீண்டுவீராகில் திருநீலகண்டம்னு சொல்லிட்டாங்க. இவர் என்ன பண்ணாரு, திருநீலகண்டத்து மேலேயே நான் சத்தியம் பண்ணிட்டேன், இனிமேல் எந்த பெண்ணையும் தொடமாட்டேன் அப்படின்ட்டாரு. அப்படி இருக்கும்போது இவர் எப்படி தன்னுடைய மனைவியினுடைய கையை பிடிச்சி தண்ணிக்குள்ளே மூழ்கி எழுந்து சத்தியம் பண்ணுவார்? தயங்குறாரு. ஊர் மக்கள்லாம் சொல்றாங்க, அட என்னப்பா நீ இன்னும் சின்ன வயசு மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்க, உன்னோட மனைவி தானே, கையை பிடிச்சிக்கோ, குளத்துல மூழ்கி எழுந்துரு அப்படின்னு சொல்லும்போது அவர் வந்து தயங்குறார். இல்லை என்னால் முடியாது. ஏன் முடியாது? அப்போ பாருங்க அவங்களுடைய வாழ்க்கை முறை எப்படி இருந்திருக்கு. அவங்க வந்து இளமை காலத்துல அந்த சத்தியம் அப்படின்றத பண்றாங்க. அப்படியே அவங்களுடைய வாழ்க்கை அப்படின்றது போகுது. வயது முதிர்வு அப்படின்றது வந்தாச்சு. அத்தனை காலமும் அந்த சத்தியத்தை அவங்க காப்பாற்றிருக்காங்க. இன்னொரு விஷயம், அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகள், அந்த சத்தியம், ரெண்டு பேரும் பிரிஞ்சுதான் இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு அந்த உண்மை, இதெல்லாம் வந்து ஊர் மக்களுக்கு தெரியல. அப்போ எந்த அளவுக்கு அந்த இல்லற வாழ்க்கை அப்படின்றது இருந்திருக்கு பாருங்க. இதுவே இப்ப நம்மளுடைய காலம் அப்படின்னா ஒரு சின்ன பிரச்சனை அப்படின்னாலும் அதை எல்லாருக்கும் தெரியப்படுத்தி, நம்ம சொந்தக்காரங்களுக்கு தெரியப்படுத்தி, நம்மளுக்கு கல்யாணம் முடிச்சு வச்ச புரோக்கருக்கு தெரியப்படுத்தி, கல்யாணம் பண்ணி வச்ச ஐயருக்கு தெரியப்படுத்தி, இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் எல்லாத்துலேயும் போட்டு, வாட்ஸ்அப்பில் போட்டு, ஸ்டேட்டஸ் போட்டு, ஸ்டோரி போட்டு என்ன பாடுபடுத்திருப்போம் நம்மளுடைய வாழ்க்கையை. ஆனால் இதெல்லாம் இல்லாத அந்த காலத்துல நிம்மதியா இருந்தாங்க. இதெல்லாம் இருக்கிறதால தான் இவ்வளோ பிரச்சனை அப்படின்னு நீங்க யோசிக்கலாம். இதெல்லாம் இருக்கிற இந்த காலத்துல இல்லற வாழ்க்கை எப்படி இருக்கணும், எவ்வளோ பொறுமையா நாம இருக்கணும் அப்படின்றதையும் நிறைய பேர் பதிவு பண்ணிக்கிட்டு தானே இருக்கிறாங்க. ஆனா அதெல்லாம் நாம நினைக்கிறோமா? உனக்கு நல்லா இருக்குது, நீ நல்லா இருக்கிற, அதனால நீ சொல்ற. எனக்கு அப்படி இல்லையே, நான் எனக்கு பிரச்சனை இல்லை இருக்கேன், நான் ஸ்டேட்டஸ் போடுவேன் அப்படின்னு நம்ம போடுறோம். ஆக அந்த இல்லற வாழ்க்கை நம்ம வீட்டுக்குள்ள நடக்கிறது வெளியில தெரியக்கூடாது அப்படின்னு திருமண வாழ்க்கையிலேயே நாம பிரமாணம் பண்ணிட்டு தான் வாழ்க்கை தொடங்குறோம். எப்போ தெரியுங்களா? அதாவது தாலி கட்டின பிறகு இந்த விரல்களை நம்ம சேர்க்குறாங்களா, சேர்த்த உடனே இந்த விரல்கள் வெளியே தெரியாத அளவுக்கு மேலே வந்து ஒரு பட்டு துணியால் மூடிடுவாங்க. அது எதற்காகனா, நீங்கள் ரெண்டு பேரும் இணையக்கூடிய இந்த இல்லற வாழ்க்கையில எது நடந்தாலும் அது உங்களுக்குள்ளேயே தான் இருக்கணும், வெளியில தெரியக்கூடாது அப்படின்றத நமக்கு அங்கே சொல்றாங்க. ஆனால் நாம் எல்லாத்தையும் உடைச்சிட்டு நாம் நம்மளுடைய வாழ்க்கை அப்படின்றத அசிங்கப்படுத்திக்கிட்டு இருக்கோம். அப்படி அவங்களினுடைய அந்த இல்லற வாழ்க்கையில அந்த சத்தியம் அப்படிங்கிறத அவங்க காப்பாற்றணும் அப்படின்றதுக்காக என்ன பண்றாங்க, தயங்குறாங்க. பண்ணினா சின்ன பையனா, பொண்டாட்டி கையை பிடிக்கிறதுக்கு இவ்வளோ வைக்கப்படுற, இவ்வளோ கூச்சப்படுற, தயக்கப்படுற, பொண்டாட்டி கையை பிடிச்சிட்டு தண்ணியில மூழ்கி எழுந்திருப்பா, அப்பதான் அவர் நம்புவார் அப்படின்னு அவங்க ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. அப்போது சிவனடியார் கேட்குறார், என்ன காரணம், ஏன் வந்து கையை பிடிக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னும் போது அப்போ வந்து உண்மையை சொல்ல வேண்டிய சூழலாகுது. உண்மையை சொல்கிறாங்க, இந்த மாதிரி ஒரு தவறு நான் பண்ணிட்டேன், என்னுடைய மனைவி எம்மை தீண்டுவீராகில் திருநீலகண்டம் அப்படின்னு சொல்லிட்டாங்க, திருநீலகண்டத்தின் மேலேயே நான் சத்தியம் பண்ணிட்டேன், எப்படி என் மனைவியினுடைய கையை தொட முடியும் அப்படின்னு சொல்லும்போது அப்போது சிவபெருமான் என்ன பண்றாரு, அதாவது அந்த சிவனடியார் என்ன பண்றாரு, சரி கையை தானே பிடிக்க மாட்டீங்க, அப்போ ஒரு குச்சி கொடுக்குறேன், ஒரு முனையில உன்னுடைய மனைவி பிடிச்சிக்கிட்டோம், இன்னொரு முனையில நீ பிடிச்சிக்கோ, அப்படியே ரெண்டு பேரும் மூழ்கி எழுந்துருங்க அப்படின்னு சொல்லும்போது இது சரி அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் என்ன பண்றாங்க, ஒரு குச்சியில ரெண்டு முனைகளை பிடிச்சிட்டு மூழ்கி எழுந்துக்கிறாங்க. மூழ்கும் போது அவர்களினுடைய வயது அப்படிங்கிறது வயதான தோற்றம். எழுந்துக்கும் போது வெளியில வரும்போது எந்த வயசுல அந்த சத்தியம் அப்படின்றத அவர் பண்ணாரோ அந்த இளமை தோற்றத்தோட வெளியில வந்தாங்க. அந்த இளமை தோற்றத்தோட வெளியில வந்த உடனேயே அங்க இருந்த அத்தனை பேருக்கும் ஒரே ஆச்சரியம். என்னடா என்ன நடக்குதுங்க அப்படின்னு பார்க்கும்போது சிவபெருமானும் அம்பாளும் விண்வெளியில வான உலகத்துல காட்சி தராங்க. என்ன சொல்றாங்க? உங்களினுடைய இந்த இல்லற வாழ்க்கை அப்படிங்கிறது திருநீலகண்டம் அப்படிங்கிற நாமாவை சொல்லி என் மேல நீ சத்தியம் பண்ணி இவ்வளவு ஒரு காலமும் ஒரு தவ வாழ்க்கை நீங்க வாழ்ந்திருக்கீங்க. உங்களுடைய அந்த பக்தி, உங்களுடைய அந்த இல்லற வாழ்க்கையினுடைய புனிதம், இது அத்தனையும் உலகம் இருக்கும் வரை உங்களுடைய பெயர் நிலையாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வாழ்த்திட்டு அம்பாளும் சிவபெருமானும் வானுலகத்திலிருந்து வாழ்த்திட்டு மறைஞ்சிட்டாங்க. அதற்கு பிறகு அவங்க அந்த இல்லற வாழ்க்கை அப்படிங்கிறத நல்லபடியாக வாழ்ந்தாங்க அப்படிங்கிறது நமக்கு சுந்தரமூர்த்தி நாயனார் திருநீலகண்டத்து குயவனாரினுடைய வரலாறு மூலமாக நமக்கு சொல்லியிருக்காங்க. இதில் நாம் நம்முடைய வாழ்க்கை முறை அப்படிங்கிறத எப்படி வாழணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன ஒரு விஷயம் இதில் நமக்கு சொல்லியிருக்காங்க. குடும்பம் அப்படின்னா நிறைய நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும். அதை வந்து நாம் 4 பேர் முன்னாடி பேசுறதுனால, 4 பேர் முன்னாடி நாம் கணவன் மனைவியை அசிங்கப்படுத்துறதும், மனைவி கணவரை அசிங்கப்படுத்துறதன் மூலமாக நம்முடைய வாழ்க்கை அப்படிங்கிறது பூர்த்தி ஆகாது. என்ன ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் வீட்டுக்குள்ள கணவன் மனைவியாக அமர்ந்து அதை பேசி சரி பண்றதுக்கு முயலும் பொழுது அது கடவுளினுடைய ஆசீர்வாதத்தோட உங்களுக்கு நல்லபடியாக அந்த வாழ்க்கை அப்படிங்கிறது அமையும் அப்படின்ற ஒரு உண்மை. இன்னைக்கு திருநீலகண்டத்து குயவனாரை பற்றி நம்ம பார்த்தோம். அடுத்த வாரம் வேறொரு நாயன்மார் பற்றி நாம சிந்திக்கலாம். இன்னைக்கு இந்த பதிவு பயனுள்ள பதிவாக இருக்குன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. மீண்டும் வேறொரு பதிவோடு சந்திக்கும் வரை வணக்கம்.